அதுக்கு பிறகு வந்து இரண்டு மூன்று தடவை கிட்ட தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கார். அம்மா ஏன்னு சொன்னா அம்மா அங்கே அப்பா அவங்க வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க, நம்ம இனி உயிரோட இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு பாதுகாப்பாக வந்து இவரை வந்து வச்சு தான் இப்போ இவரை சுத்தி இருந்து கொண்டு இருக்காங்க. இவரை வந்து வெளியில விடாம. அதான்
ரெண்டு நாள் தவிர மாதிரி.
ரெண்டு கூடிய வர மாதிரி ம் சரி, நான் கத்தக்கூடாது சரியா? நீங்க எனக்கு நீங்களும் ஒரு நண்பன் தான் இனி.
ம்.
நானும் தங்கச்சி எத்தனை மணி படிக்கீங்க?
பெரிய சொல்லு.
நான்
எத்தனை நாளா? ஓ.
ஆ நான் வந்து கண்ணால தண்ணி ஏறுதாரு. சஜிந்தன் அழாதீங்க அழாதீங்க, கண்ணு தரீங்க, கவலைப்படக்கூடாது சரியா? எல்லாம் சரியாகும். ஏன் குளற குளறக்கூடாது சரியா? எல்லாம் சரியாகும். பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உதவி செய்வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை சரியா? நல்லபடியாக நம்ம சிகிச்சை செஞ்சு குணமாகி வருவோம்.
இந்த உறவுகள் கைகோத்து இந்த பண உதவி செஞ்சு இந்த சஜிந்தனை காப்பாத்துறதுக்கு உதவி புரிய வேணும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த மண்முனையில் உள்ள ஸ்ரீபத்ரகாளியம்மன் ஆலய தலைவர்.
இல்லை பார்க்குறவங்களுக்கு இல்லை எங்களுக்கு ஏதாவது
எனக்கு ஆசை.
காசு ஆகும்
ம். ஏழாம்
எல்லாம்
நிச்சயமா அவன் ஒரு நல்ல நிலைக்கு வந்து உங்களுக்கும் இப்படியான உறவுகளுக்கு அவர் உதவி செய்வார். தங்கச்சி கதைக்க மாட்டா, பதிமூணு வயசு, தம்பி ஒரு அலையல் படிக்கிறார்.
ம் ஆமாம்.
ஆனா உங்களோட குடும்பம் என்னன்னு எனக்கு சொல்லி கேளாமா? இதை பாக்குறாங்க, எங்களோட பிள்ளையெல்லாம் காப்பாத்தி தந்துருங்க. உங்களோட காலில் விழுந்து நான் கும்பிடு கேட்கிறேன்.
கட்டாயம் இந்த பிள்ளைக்கு உயிர் பிச்சை செய்வாங்கன்னு நம்புறேன். செய்யணும். இந்த பிள்ளை எனக்கு உயிரோட வேணும். எனக்கு.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். எம்என்எஃப்ல எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை என்கின்ற ஒரு இடத்துல நின்று கொண்டு இருக்கின்றோம். ஒரு இளைஞன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். இன்னும் ஒரு மாதத்துல வந்து அவருக்கான அந்த சிகிச்சையை நாம செய்ய முடியாம போனால் கண்டிப்பா வந்து அவருடைய உயிர் போற நிலைமையில் இருந்து கொண்டிருக்குது. இந்த மண்முனை என்கின்ற இடத்துல இருபத்தி ஐந்து வயதையான ஒரு இளைஞன் வந்து இரண்டு கிட்னியும் செயலிழந்த முறையில உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். இவங்களுடைய குடும்ப கஷ்டம் பெற கடும் கஷ்டம். என்னன்னு சொன்னா இவருடைய தந்தை மீன் வியாபாரம் தான் செய்கிறார். ஆற்றுக்கு போய் மீன் பிடித்து அதில் வரக்கூடிய ஒரு சிறிய ஒரு தொகை பணத்தை வச்சு தான் இவங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வராங்க. அப்படியான இந்த குடும்பத்துக்கு வந்து இப்படி ஒரு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு அவசரமான உதவி கோரல். இந்த வீடியோவை யாருமே உதாசீனப்படுத்தாமல் கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை வழங்குங்க. உங்களால் உதவி செய்ய முடியலைன்னா உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவுகளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பகிருங்க. பகிர்வது மூலமாக அவர்களால் இயன்ற ஒரு சிறிய தொகை பணமாவது எங்களிடம் கொண்டு தருவாங்க. அதை அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்து கொடுக்கும்போது அது ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு உதவி செய்யணும் என்கின்ற ஒரு மனப்பாங்கு இருக்கும். ஆனால் வந்து யோசிப்பீங்க, ஐநூறு தானே இருக்கு, ஆயிரம் தானே இருக்கு, நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு. அதை எதுவுமே யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக அப்படியான பணங்களையும் எங்கள்கிட்ட அனுப்பி வைங்க. சிறிய தொகை சிறிய தொகை பணமாக எங்கள்கிட்ட வரும்போது அது ஒரு பெருந்தொகை பணமாக மாறி இவங்களோட கையில் கொண்டு கொடுக்கும்போது அது ஒரு பெரிய ஒரு ஒத்துழைப்பை வழங்கும். கண்டிப்பாக வந்து இது ஒரு உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றவர்களை நம்ம மீட்டெடுக்கிறதுக்கான வீடியோ. இதை வந்து ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்வையிடுங்க. கண்டிப்பாக இந்த தகவல்களை அந்த தம்பியோடையும் போய் பேசி தெரிஞ்சுக்கொள்ளும். அது மட்டும் இல்லை, அம்மா இருக்காங்க, அம்மாவோடையும் போய் தெரிஞ்சுக்கொள்ளும். அது மட்டும் இந்த தம்பியோட தங்கச்சி பார்த்துட்டிங்கன்னா வாய் பேச முடியாது, அங்கவீனமுற்ற ஒரு ஆள். இப்படியான குடும்பம் வந்து கடுமையாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. சொல்றதுக்கு வார்த்தை எனக்கு வரல. உள்ள போயிட்டு அவங்களோடய போய் பேசி நம்ம நேரடியாக தெரிஞ்சு கொள்வோம். அக்கா வணக்கம். அக்கா
வணக்கம்.
விஸ்வமா இருக்கீங்களா?
ஓமையா.
தம்பி என்ன செய்கிறாரு இப்போ? எப்படி இருக்கு தம்பி?
தம்பிர நிலைமை மோசமா இருக்கீங்க.
ம்
ஓ, ரெண்டு நாள் ஃபுல்லா நைட் தூக்கம் இல்லாம இருக்காரு.
ம் வாங்க ஒரு அக்கா, தம்பி ஒரு அக்கா பாப்போம்.
சரி வாங்க.
இப்போ தம்பியோட பேர் என்ன?
சஜிந்தன் மகன்.
சஜிந்தன்.
ஓ
என்னன்னு சொன்னா இவருக்கு வந்து என்னுடைய வயது தான், இருபத்தஞ்சு வயசு தான். இப்போ சஜிந்தன் இப்போ எப்படி இருக்குது உடம்பு?
நித்திரை ரெண்டு நாள் கூட நித்திரை இல்லை.
ரெண்டு அப்படி நித்திரை இல்லை, நித்திரை வருது இல்லையா உங்களுக்கு?
ம் நித்திரை வரதில்லை. உடம்பு களைப்பாயிருச்சு.
களைப்பாரி. சாப்பிட்டீங்களா ஏதாவது?
இல்லை,
ஒன்றும் சாப்பிடல.
சாப்பிடல,
ஏன் பசிக்க இல்லையா?
இல்லை. ம்.
மாதிரியே என்ன நீங்க எதுவும் கொடுத்து பார்க்கலையாம்மா சாப்பிட்றதுக்கு?
இல்லைம்மா, கொடுத்து நாங்க சாப்பிட்றாரு இல்ல, பசி இல்லைன்ற தூக்கம் ரெண்டு நாள் தூக்கம் இல்லாம கிடந்து அவதிப்படுறாரு. சூழ்நிலையில இருக்காரு.
பாருங்க, இப்போ நிறைய இடங்கள்ல வந்து நம்ம kidney failure இல்லாம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அப்படியானவர்கள் எல்லாம் வந்து அந்த ஒரு எந்தவித நோயும் இல்லாம மாதிரி சுறுசுறுப்பா இருப்பாங்க. இப்போ இந்த சஜிந்தனை பாருங்க, நித்திர தூக்கம் இல்லாம ரெண்டு மூணு நாள் கூடி கிடந்து அமைதிப்பட்டு கொண்டிருக்காரு. சாப்பாடு கூட சாப்பிடல. அப்படியான ஒரு சூழ்நிலையில இக்கட்டான ஒரு இறுதிக்கட்ட சூழ்நிலையில இருந்து கொண்டிருக்காரு. கண்டிப்பா வந்து எனக்கு சொல்றதுக்கு வார்த்தையே வரல. இப்போ அந்த சிகிச்சை செய்யறதுக்கு எவ்வளோ அம்மா காசு கட்டிக்காங்க?
காசுமான் நாப் நாற்பத்தெட்டு லட்சம் ஹாஸ்பிட்டல் காசு கட்டிக்காங்கம்மா. நாற்பத்தெட்டு லட்சம் ஹாஸ்பிட்டல், கிட்னிக்கு இருபத்தஞ்சு லட்சம், கிட்னி அந்த பொருத்தம் பார்க்கறதுக்கு வேறு அஞ்சு லட்சம், எல்லா அமௌண்ட்டும் சேர்த்து எங்களுக்கு ஒரு லட்சத்துக்கிட்ட தேவைப்படுது ஐயா. அது ஓ கொஞ்சம் சாரி, ஒரு கோடி தேவைப்படுது அவருக்கு.
ஒரு லட்சம் மேல ஒரு கோடி. ம்
ஒரு கோடி தேவைப்படுது. என்னன்னு சொன்னா இவருக்கு சின்ன சின்ன உதவி நிறைய செஞ்சிருக்காங்க. ஆனா போதுமான அளவு காசு சேரலை எங்களுக்கு.
ம்
ஓ இப்போ இப்போ அவருக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோன்னு சொன்னால் அந்த அமௌண்ட் அவள் எடுத்த தொகை அவள் எடுத்தா தான் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செய்யலாம் அவருக்கு.
ம்
ஓ என்னண்டா டாக்டர் சொல்லிட்டாங்க, இங்கே முடிஞ்சா டாக்டர் செஞ்சு சொல்லிட்டாங்க, அஞ்சு மாசத்துக்குள்ளமா நீங்கள் அவருக்கு கிட்னி வச்சே தீரணும்.
ம்
ஓ அஞ்சு மாசத்துக்கு மேலே போக மாட்டா, அவர் உடல்நிலை கண்டிஷன் ஆகும்.
இப்போ நீங்கள் இப்போ இப்போ வந்து இப்போ இன்னொரு மாத காலம் தான் அவருக்கு இருக்குன்னு.
இருக்கு, இன்னொரு மாத காலம் தான் இருக்கு ஐயா. அதுக்குள்ள இப்போதைக்கு என்னண்டா பிளட் சுத்திகரிக்காங்க. சரியா? பிளட் வந்து இப்போ பத்து தரம் செய்யாச்சு. இன்னும் நாளைக்கு இருக்குது அவருக்கு செய்யறதுக்கு.
ம்.
அப்ப அது செய்து கொண்டு போற நேரம் அவர் உடல்நிலை சரியான மோசமா போய் கொண்டிருக்கி இருந்ததை விட.
ம்.
ஓ உடல்நிலை மோசமா போகுது. இப்ப நாங்க என்னன்னு சொன்னா இப்ப இவருக்கு பா இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும் இவர் உடல்நிலை எவ்வளவு மோசமா போகுதுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும் சஜிந்தனை பற்றி.
ம். ஆ. ஆ.
அப்படியான ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு வந்திருக்கின்ற பிள்ளைக்கு பெரிய ஒரு தாக்கம் இருக்கு. இதை பாக்குறவங்க கட்டாயம் உதவி செய்வாங்க நினைக்கிறேன்.
ஆமாக்கா.
நாங்க இப்ப என்னன்னு சொன்னா கொழும்பு வத்தல என்ற கேமாஸ் ஹாஸ்பிட்டல்லாம் இவர் கொண்டு போயிருக்கோம்.
ஆ.
ரெண்டு தரம் கொண்டு போய் வந்திருக்கிறோம் வந்திருக்கோம். அவரை ரிப்போர்ட் எல்லாம் இருக்குது. இப்ப பாக்குறவங்களுக்கு தெரியும் இவர் இப்படி என்ன இருக்காரு இன்னும் இருக்காருன்னு அந்த ரிப்போர்ட்டை காட்டுற பாரு.
ம். ம். பாருங்க, அக்கா வந்து அழுது கொண்டு இருக்காங்க. தம்பி வந்து இந்த ஒரு சோர்வு, அவரோட உடம்பு வந்து ஃபுல்லாகி வந்து சோர்வு நிலை அடைஞ்சுது. இங்க பாருங்க, இந்த முகம் எல்லாம் வந்து வேர்க்குது. அவரால் ஏழாம இருக்கு. என்னடா ரெண்டு மூணு நாள் கூட நித்திரையும் வராம சாப்பிடாம இருக்கின்ற அப்படின்னு யோசிச்சு பாருங்க. என்ன சொன்னா அவருக்கு நித்திரை வருது இல்லை. இப்போ கொஞ்சம் தூங்குற மாதிரி இருக்குன்னு தூங்குறாரா?
தூக்கம் போகுதுமா? நான் தூக்கம் வருது இல்லை, இப்படி தயாரிக்காரு என்ன கூடி என்ன இருக்கு
ம். இல்லைப்பா, ஆ பரவாயில்ல, நீங்கள் ரிப்போர்ட் இல்லாமல் இங்கே பிரச்சனை இல்லை.
என்ன இருக்குமா? இல்ல தெரியறவங்களுக்கு தெரிய தானே, பாக்குறவங்களுக்கு ஐயா இதை இப்ப இவங்க செய்யறாங்களா இல்லையான்னு சில இருக்கலாம் தானே.
ஆ ஆ ஆமாம், அது சரி.
இது நாங்கள் அங்க ஹாஸ்பிட்டல்ல எடுத்தது ஹெச்எல்ஏ. இது அந்த கிட்னிக்குரியது இந்த பொருட்டை செய்யறது.
ஆ ஆ
இது இங்க மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலாக அந்த ரிப்போர்ட் இது அவங்க வந்தது.
ஆ
அப்புறம் நாங்க இப்ப போ ரெண்டாவது தரம் போய் அவருக்கு இவ்வளவு இருபத்தி நாலு டெஸ்டிங் எடுத்திருக்கேன். அதில் இருக்க அவ்வளோ அந்த அமௌண்ட் அவ்வளோ அவ்வளவும் நாங்கள் இந்த மாசத்துல எடுத்தோம் நாங்கள்.
ஆ ஆ
ஓ இது இது பிறகு ஏற்கனவே எடுத்தது இந்த ரிப்போர்ட்.
ஆ சரி, பிரச்சனை இல்லை.
ஓ எல்லா இதுவும் தந்திருக்காங்க ஐயா.
ஆ
இப்போ இவ்வளவு நாங்கள் செஞ்சுட்டு வந்திருக்கோம்.
ஆ பிரச்சனை இல்லைக்கா.
வந்து இப்போ ஓ
என்னென்னு சொன்னால் எல்லாரும் நம்புவாங்க, என்ன நம்பிக்கை வருந்தானே. என்னோட இவ்வளோ ஒரு உடம்பு மோசமான நிலைமையில வீடியோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு தெரியும். அப்போ நம்ம ரிப்போர்ட் காட்ட வேண்டிய அவசியம் எல்லாமே இல்லை.
ஓ ஏனெண்டா அவங்களோட அப்பாவும் மீன்பிடி தானே ஐயா செய்யறவரு.
ம்.
அப்ப வேற தம்பி அதில் மின கொண்டு போய் திரிஞ்சு ஹாஸ்பிட்டல் தொடர்ச்சியாக ஹாஸ்பிட்டல் தப்ப நாங்க கிழமையில ரெண்டு தரம் பிளட் சுத்தி அடிக்காங்க.
ம். ம்.
அப்போ தொடர்ந்து கொண்டு போய் கொண்டு போய் வாரத்தால அவங்களோட அப்பாவுக்கும் தொழில் இல்லைம்மா. இப்ப குடும்ப நிலை சரியான மோசம்.
ம்.
இப்ப இவர் உழைப்புமே இல்லை. ரெண்டாவது மகனே இந்த டெஸ்ட் எழுதியிருக்காரு. இப்ப அவரு நீ தான் எழுதியிருக்காரு.
ம்.
இனி அவருக்கு ஒரு தொழில் இல்லை. இப்ப மூணாவது மகள் அவவும் கதைக்க மாட்டா ஐயா.
ம்.
நடிக்கிற அவ மகள் அவவும் ஓ
பரவாயில்ல, வர சொல்றீங்களா? ஆ என்ன?
இவன் பேச்சு தின்னும் இல்லை பெருசு இல்லை அப்படி என்ன இருக்கா மகள்.
ஆ இல்லை என்ன? ஆ ஆமாம், பேச மாட்டாங்கண்ணே.
ஓ பேசுவா மகன்.
ம்
இந்த இந்த என்ன சொல்ற வசனமா வராது அவட சொல்.
ம்
ஓ அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்க, இந்த வசனம் வருது இல்ல.
ஆ, பிள்ளையோட பேர் என்ன மகள்?
அச்சனா.
அந்த
அக்ஷனா. ஆ, இப்போ அண்ணாவுக்கு இப்போ வருத்தம் வந்துருக்கு, எப்ப இருந்து வந்தது?
அது சொல்ல
ம்.
அது சொல்ல மாட்டா ஐயா.
சொல்ல கதை.
அப்படியான சொல்லுகள் வருது இல்லையா?
ஆ, வருது இல்லை.
ஓ பேரெல்லாம் சொல்லுவா. மற்ற இப்படியான பெரிய சொல்லு.
ஆ, தங்கச்சி எத்தனை மணி படிக்கீங்க?
ஆ.
நான்
எத்தனை நாளா? ஓ
ஓ.
ஆ நாலாம் ஆண்டு. பாருங்க எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு நிலைமைண்டு. தம்பியை பார்க்கும்போது பெரிய ஒரு கவலையா இருக்குது. சஜிந்தன், இப்போ கொஞ்சம் சாப்பிட்டா தானே உடம்பு நல்லா இருக்கும். கொஞ்சம் சாப்பிடுங்களேன்.
பசிக்குது.
பசிக்கலை.
பசி இல்லையா? பசி என்ற தன்மை குறைஞ்சிட்டு இப்ப வேற வேற.
ம்.
இந்த இது துப்புரவா சாப்பிடல காலையில.
உடம்பு முகமெல்லாம் பேருக்குது அப்படியே.
ஃபேன் போட விடுற, ஃபேன் ஒத்து கொள்ளுல.
அப்படி கிட்ட கொண்டு வந்து அப்படியே காட்டுங்க. பார்க்கும்போது பா இங்கே பாருங்க, விளங்கு உங்களுக்கு உடம்பெல்லாம் எப்படி இருக்கு, இந்த முகமெல்லாம் அப்படி இருக்குண்டு கிட்ட கொண்டு காட்டுங்க நல்லா. அவங்களுக்கு அஞ்சு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த நாலு மாசம் முடிஞ்சு கடைசியாக வந்து ஒரு மாதம் தான் இருக்குது.
ஒரு மாதம் தான் இருக்குது இப்ப.
ஒரு மாதம் அந்த உடம்பு நிலை பார்க்கும்போது விளங்கும் கட்டுமையாக சோர்ந்து போய் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கார். உடனடியாக வந்து அந்த சிகிச்சையை செய்யணும்.
பாக்குறவங்க கட்டாயம் இந்த பிள்ளைக்கு உயிர் பிச்சை செய்வாங்கன்னு நம்புறேன். செய்யணும், இந்த பிள்ளை எனக்கு உயிரோட வேணும். எனக்கு வேற ஒன்று இந்த விளையாட்டு புள்ள போட்டு போகணும். புள்ள எனக்கு முக்கியம்.
சரியா அழாதீங்க அழாதீங்க, கண்டிப்பாக உதவி செய்வாங்க, பார்த்து கொண்டிருக்கிறாங்க நாங்கள்.
நன்றியா சொல்லி கத்த நன்றி.
அழாதீங்க, கண்டிப்பாக உதவி செய்வாங்க நம்புறேன் நாங்கள். இப்போ நீங்கள் அழாங்க. தம்பி அப்படியே அவர் அந்த உடம்பு சோர்நிலையில கிடந்தாலும் அவருக்கு கண்ணெல்லாம் கலங்கி தண்ணி வருது கண்ணால. நினைக்கும் போது ஒரு மாதிரியா இருக்குது.
மூத்தாள் ஐயா.
மூத்த ஆள் என்ன? உங்களுக்கு எத்தனை பிள்ளை இல்லைக்கா?
மூன்று பேர் மகன்.
மூன்று பேர்.
ம் வேறு மூத்தாள் ரெண்டாவது பவிலோச்சனை ஏழு இந்த முறை எக்ஸாம் எழுதினவர்.
ஆ ஆ மூன்றாவது.
இவ மூணாவதா. ஓ
இப்போ உங்களோட கணவர் எங்கக்கா?
அவர் அங்கே வயலுக்கு போகணுமா? அங்க அங்க பாக்குறதுக்கு.
இந்த இந்த த சஜிந்தனுக்கு வந்து இப்போ கிட்னி பிரச்சனை எப்போ இருந்திருக்குது?
என்னம்மா?
எப்போ இருந்திருக்குது? நீங்கள் இப்போ கண்டுபிடிச்ச எப்போ இவருக்கு ஒரு
நாலு மாசம் தானே ஐயா அதை கண்டுபிடிச்சி.
நாலு மாசம் தான்.
ஓ நாலு மாதத்துக்கு இந்த பிளட் கொடுக்க போனவர் டிஎஸ்எஃப்சிக்கு. டிஎஸ் ஒரு பிளட் கொடுக்க போகக்குள்ள அவர் ப்ரெஷர் கூடி இருந்த இருநூற்றி எண்பதுல இருந்த ப்ரெஷர்.
ம்
அதால அவங்க பிளட் எடுக்கல.
ம்
அவங்க எடுக்கல ஒன்றாங்க ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்கம்மாண்டு. அப்ப வேலைக்கு போய் கொண்டு இருந்தவர் தானே.
அப்போ போய்கிட்டு இருக்க அங்கே போக அங்கே தலை சுற்றி சக்தி வர தொடங்கிட்டு. அப்புறம் அங்கே இருந்தா நாங்கள் அட்மிட் பண்ண நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போன இடத்தா உடனே அவங்க எல்லாம் செக் பண்ணுற நேரம் தம்பிக்கு இப்படி கிட்னி பிரச்சனைன்னு சொல்லி வந்தது.
ஆ.
ஓ நான் கண்டுபிடிச்சு நாலு அஞ்சு மாதம் தொடங்கிட்டு ஆளுக்கு தொடங்குது.
ஃபேன் வந்தா போட்டு விடலாம். வேற வேருக்குது அவருக்கு. குளர்றாருக்கா நீங்கள் குளறாங்க வேறு நித்திர எல்லாம் இருந்து
இல்லை, அவ எங்களுக்கு வேணுமே. எனக்கு அவ நம் உயிர். எனக்கு என்ன ஐயோ, எனக்கு என்ன வேறு உயிரோட எனக்கு அதான்.
இவ்வளோ ஒரு பரிதாபமான நிலை பார்த்துட்டீங்களா? இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த கிட்னி பிரச்சனை தான். போகிற இடம் எல்லாம் இப்படி தான் இருக்குது. என்ன பிரச்சனையா வருதுன்றே தெரியல. இவ்வளோ ஒரு பரிதாபம்.
எந்த ஒரு நல்ல ஒரு பிள்ளை, எந்த ஒரு ஒரு குறைதலால
ம்.
உங்கள் ஏரியாவில் கேட்டு பார்த்தா தெரியும். வேலை செய்யற பிள்ளைகிட்ட கேட்டது அப்படி ஒரு ஆள். காலையில இருந்து எங்களுக்கு உண்மையிலேயே நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு காலையில இருந்து எங்களுக்கு மனசு ஓடுதில்லை, எப்படி நிக்கிறது?
இப்போ சாப்பிட்டு போய் எத்தனை நாள் அக்கா சஜிந்தன்?
இரவு கொஞ்சம் நிறைய நான் தானே தேத்தின மூன்று வாய் தான் சாப்பிட்டு.
ஆ.
இப்ப ரெண்டு நாள் நாக இதா இருக்கு. இப்ப இருந்ததை விட ரெண்டு நாள் மோசமா இருக்கு.
கடும் மோசமா இருக்கு நீ.
இல்லாட்டி யாரும் வந்து ஒளிம்பி திரிப்பாரு. இன்றைக்கு வந்து இருக்கிற நிலைமை இல்லை.
ம். கண்ணால தண்ணி வருதாரு சஜிந்தன். அழாதீங்க அழாதீங்க, கண்ணு தெரியுங்க. கவலைப்படக்கூடாது சரியா? எல்லாம் சரியாகும். ஏன் குளற குளறக்கூடாது சரியா? எல்லாம் சரியாகும். பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை சரியா? நல்லபடியாக நம்ம சிகிச்சை செஞ்சு குணமாகி வருவோம். என்ன பேசுகிறேன்டே தெரியல. எப்போ உங்களோட பிறந்த நாள்?
எட்டாம் மாதம்.
எட்டாம் மாதம். எட்டாம் மாதம் எத்தனாம் தேதி?
முதலாம்.
முதலாம் தேதி, முதலாம் நம்பர். ம். ஒன்றும் யோசிக்க கூடாதான்.
ம்.
சரி, நம்ம நம்மளால் முடிஞ்ச கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஒரு முயற்சியை நான் பண்ணுவேன் தனிப்பட்ட ரீதியாகவும். அது மட்டும் இல்லை, பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளும் உங்களுக்கான உதவியை கண்டிப்பாக செய்து நல்லபடியாக மீட்டெடுப்பாங்க சரியா?
ம்.
ஒன்றும் யோசிக்க வேணாம். சாப்பிடுங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் களைப்பாக இருக்கீங்க. அழாதீங்க அழாதீங்க. ஏன் குளறீங்க? குளறாதீங்க, குளறக்கூடாது. ஆம்பளை பிடிக்கல நம்ம குளறக்கூடாது. எல்லாம் சரியாகுமா? சாப்பிடுங்க கொஞ்சம்.
இரவு துப்புரா நித்திரலையா கொண்டு நானும் மாறி மாறி ஆளை வச்சுட்டே இருந்தேன்.
ம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க சரியா? தண்ணி சோறு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பழம் சாப்பாடு குடுக்கல ஐயா.
குளறாதீங்க குளறாதீங்க. நிமிந்திரிக்க போறீங்களா? நிமித்திரியா இருக்கலான்னு? சரி.
ம்.
ம்.
எனக்குண்டா பேசுறதுக்கு வார்த்தையே வரல.
காசு இருந்தா தெரியுமா?
ம்.
உங்களுக்கு காசு காசு இருந்தா நாங்க நாளைக்கு என்றாலும் போறதுக்கு அளவுல இருக்குது. இப்போ கொஞ்சம் அதெல்லாம் இப்ப இருக்குது சும்மா
ம். காசு இல்லை எனக்கு. ம்.
பார்க்குறவங்க கட்டாயம் உதவி செய்வாங்கன்னா ஒரு ரெண்டு பிள்ளைக்கு உயிர் மிச்சம் பண்ணி போட்டுட்டேன்.
சரியாக்கா, கொஞ்சம் கவலையா இருக்குங்க, நீங்கள் அழாதீங்க சரியா? ஏன்னா நீங்கள் அழுது அவரும் அழுது அழுவார், கண்ணெல்லாம் கலங்கியாரு, தண்ணி வந்து கொண்டே இருக்குது. கொஞ்சம் அம்மா ஒரு சப்போர்ட்டாக இருந்து கொள்ளுங்க, கொஞ்சம் கவலையாக இருந்தாலும். சஜிந்தன் போய்ட்டு நாங்கள்.
ம்.
ம் வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா பார்க்குறவங்களுக்கு, இல்லை எங்களுக்கு ஏதாவது?
எனக்கு ஆசை.
காசு
ம். எல்லாமே
எல்லாம்
முகம்
ம் எல்லாம் மீங்கி தானே
முகம் ஐயா ஹாஸ்பிட்டல் முகம்.
ரெண்டு நாள் தவிர மாதிரி.
ரெண்டு கூடிய வர மாதிரி.
ம்.
ம் சரி, நான் கத்தக்கூடாது சரியா? நீங்கள் எனக்கு நீங்கள் ஒரு நண்பன் தான். இனி நானும் வந்து தொண்ணூத்தொம்பதாம் ஆண்டாம் பிறந்து எட்டாம் மாதம் பதினேழாம் தேதியான் சரியா?
ம். ம்.
எட்டாம் மாசம் பதினேழாயா?
நம்மளோட படி ம் பதினேழு சரியா?
ம்.
இப்போ நம்மளோட நம்மளோட வெஜ் பார்ட்டிலாம் நிறைய பேர் இருக்காங்க. நான் எல்லாருக்கும் அனுப்புவேன். அது மட்டும் இல்லை, தனியாக கதைக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க, அண்ணா அவங்க அக்கா அவங்க எல்லாம்.
ம்.
கண்டிப்பாக நான் உங்களுக்கு தனியாக பேசுவேன் நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும். அது மட்டும் இல்லை, வீடியோ பார்த்துட்டு கூட உதவி செய்வாங்க சரியா? நீங்கள் யோசிக்க வேணாமா? நானும் உங்களுக்கு ஒரு நண்பன் சரியா? உங்களோட என்ன என்ன பிரச்சனை நானும் கூட இருப்பேன் சரியா? ஒன்றுக்கும் யோசிக்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும் நம்ம இந்த இந்த சூழ்நிலையில். அம்மா வேறு சாப்பாட்டை சாப்பிடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் உடம்பு கொஞ்சம் தைரியமாக இருக்கும். கொஞ்சம் டயர்டாக இருக்கும், சோர்வாக இருக்கும். எனக்கு விளங்குது. ஏன்னா எனக்கு வந்து தலை சுற்று வரும்போதெல்லாம் எனக்கு வந்து தலை சுற்று வர்றது எனக்கு தெரியும். இந்த சூழ்நிலையில் எப்படி இருக்குமென்று எனக்கு விளங்குது. எல்லாம் இருக்கும் நம்மளால சரியான கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க சரியா? நம்ம குணமாக வர வேண்டாம், நம்மளோட கையெல்லாம் இருக்குது. மருத்துவம் ஒரு பக்கம் இருந்தாலும். அழாதீங்க அழாதீங்க. சரி சரி, எல்லாம் சரியாகுமா? வாரம் போயிட்டான். அம்மாட்ட இது மட்டும் சொல்லுங்க, கோல் எடுப்பாங்க எனக்கு, நான் பேசிடுறேன்.
ம். ம்.
அக்கா யோசிக்க வேணாம் அக்கா, ஒன்றும் நம்ம போயிட்டு வரோம்.
சரிம்மா.
கண்டிப்பாக உதவி கிடைக்கும். இப்படியான ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு உதவி கிடைக்கலன்னு சொன்னால் வேறு எதுக்கு உதவி கிடைக்கிற? எனக்கு பேசுறதுக்கு வார்த்தையே வரல, என்ன பேசுகிற என்ன கதைக்கிறேன்ட்டு. வீடியோவில் பார்க்கும்போது அந்த உணர்வு வந்து உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும், நேரடியாக நிற்கும்போது ஒரு மாதிரியா இருக்கும். பேசுறதுக்கு வந்து எனக்கெல்லாம் வந்து மேலெல்லாம் வந்து கூசுது மாதிரி. சரியா, நாங்கள் போயிட்டு வரோமா.
சரிம்மா.
கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களுக்கு உதவி செய்ய முடியலையேண்டா உதவி செய்யக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, நல்ல மனம் படைச்சவங்க. அப்படியான நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவுகளுக்கு அந்த உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிலைமையில ஒரு வசதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து உதவி கிடைக்க ஒரு ஆதரவு தாங்க. இது ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கான ஒரு முக்கியமான வீடியோ. உங்களை கை கூப்பி கும்பிட்டு கேட்குறேன். அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறா இருந்தாலும் சரி ஆயிரமா இருந்தாலும் சரி உங்களால் முடிஞ்ச ஒரு தொகையை கண்டிப்பாக வந்து எனக்கு போடுங்க. போடும்போது நாம் வந்து மொத்தமாக வந்து பணத்தை வந்து சேகரித்து கொடுக்கும்போது அது ஒரு பெருந்தொகை பணமாக மாறும். அது மட்டும் இல்லை, சஜிந்தனோட அம்மாவோட ஃபோன் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் முன்னாடியும் வந்து அட் பண்ணிக்கொள்கிறேன். இவங்களோட நீங்கள் நேரடியாக பேசுகிறனாலும் பேசி இவங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் போகிறனாலும் போடலாம். அதை தாண்டி என்னுடன் தொடர்பு கொண்டு நீங்கள் என்னூடாகவும் உதவியை செய்யலாம். ஆலய தலைவராக வந்து இந்த அண்ணா வந்து அழுது கொண்டிருக்காரு, பேசுகிறார், சொல்லுங்க.
எனக்கு அவரை நினைச்சா வார்த்தை வருது இல்லை. ஆனா அவரை எப்படியாவது இந்த உறவுகள் கைகோத்து இந்த பண உதவி செஞ்சு இந்த சஜிந்தனை காப்பாத்துறதுக்கு உதவி புரிய வேணும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த மண்முனையில் உள்ள ஸ்ரீபத்ரகாளியம்மன் ஆலய தலைவர். நான் இதை உங்களிடம் மனமாறு மனமுவந்து எங்களுக்கு இந்த பொடியனுக்கு இந்த நிதி உதவியை தந்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரியா, யோசிக்காங்க, கண்டிப்பாக உதவி கிடைக்கும். எனக்கு வந்து நேரடியாக வரும்போது எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா நான் வந்து நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். நான் நிறைய இடங்கள்ல வந்து அந்த kidney failure அண்ணா அவங்க வந்து ஒரு தைரியம் இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, கதைப்பாங்க. ஆனால் இந்த தம்பி வந்து படுத்த படுக்கையாகவே, தம்பின்னு சொல்ல முடியாது, நண்பர்.
சரியான கஷ்டமான நிலையில இப்போ சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்குது.
ம்.
இவருக்கு இப்ப இந்த அடுத்த மாதம் இந்த ட்ரீட்மெண்ட் செய்யாட்டி இவற்ற நிலப்பாடு கட்டு மோசமான நிலை போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சில நேரம் கோமா சீட்டுக்கு கூட போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வராத அளவுக்கு இந்த இந்த உறவுகள் இந்த அந்த பொடியனுக்கு இந்த சைந்தனுக்கு உதவி செஞ்சு உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ம், சரி, யோசிக்காங்க. நீங்க யாராக்கா தம்பி? அ- அண்ணன் சஜிந்தனுக்கு?
சஜிந்தன் இவர் அந்த மாதிரி ஒரு கொடியை இந்த ஏரியாவில் கேட்டீங்கன்னா அவரண்டா நூற்றுக்கு நூறு பேர் எல்லாரும் விரும்புவாங்க. அப்படியான ஒரு ஆள். ஆனா டாக்டரே இவருக்கு இப்படி ஒரு பொடி எனக்கு இப்படி ஒரு நோய் வந்திருக்காண்டு அவரே ச அவரே கத்துனவர், எனக்கு முன்னுக்கு அழுதுனவர். இப்படி ஒரு பொடி எனக்கு அவங்க நான் கேட்டேன்னு இதால என்னண்ட டாக்டர் இவருக்கு கிட்னி பழுதாங்க, என்ன எந்த பழக்கமும் இல்லை, அன்பு அவர் அப்படி ஒரு ஆனால் உம் குடிச்ச தண்ணியை விட்ட வேற ஒன்றும் குடிக்கிறதில்லைன்ற அவர் சொல்றார்.
ஓ
அம்மா உங்களோட ஏரியால விவசாயம் செய்திருந்தா அந்த கெமிக்கல் மூலம் மருந்துகள் அந்த தண்ணி இவங்களை வந்து இவங்களுக்கு இப்பதான் குழாய் இந்த தண்ணி வருது வாட்டர் சப்ளை, அதுக்கு முதல் கிணத்து தண்ணி தான், அது மூலம் வந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டி பிறப்புல இவருக்கு கிட்னி சின்னனா இருந்து வளர வளர அப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம் அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அஞ்சு மாத டேட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்களோட குடும்ப நிலைமை அவங்களோட பார்த்து தொழிலுக்கு போய்த்தான் அவங்களோட குடும்பத்தை வழி நடத்தி வந்தவர். ஆனா இவர் காமெண்ட்ஸ்ல போய் வந்தவர் தான். காமெண்ட்ஸ்ல போனபடியா தான் இவருக்கு இப்படி ஒரு நோய் இருக்குன்னு தெரியும். என்று அவருக்கு பிளட் கொடுக்க போனா அப்படி இப்படி ஒரு தலை சுத்து வந்தது. ஒரு இதுல இப்படி ப்ரெஷர் ஆன்னு சொல்லி தான் அவங்க சந்தேகத்துல போய் நீங்க பெரிய ஆஸ்பத்திரியில கொண்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணுங்கன்றதான் அவங்க சொன்னாங்க. ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர், ஆனா ஒரு கிட்னி நீங்க கட்டாயம் வச்சு ஆகணும், இல்லாட்டி அஞ்சு மாதத்தை அவனை கொடுத்தவங்க, இல்லாட்டி வேற நிலைமை மோசம்னு சொல்லி.
ம்.
ஆனா அந்த அளவுக்கு உங்ககிட்ட வசதி இல்லையா, எங்கிட்டையும் வசதி இல்லைன்னா இவருக்கு அர்த்தம் கூடதான். ஆனா உங்கள்கிட்ட கேட்கிற எல்லார்கிட்டையும் இந்த பொடியனை காப்பாத்துங்க, நிச்சயமா அவன் ஒரு நல்ல நிலைக்கு வந்து உங்களுக்கும் இப்படியான உறவுகளுக்கு அவர் உதவி செய்வார். தங்கச்சி கதைக்க மாட்டா, பதிமூணு வயசு, தம்பி ஒரு ஆள் ஏழு படிக்கிறார்.
ம். ஆமாம்.
ஆனா அவங்களோட குடும்பம் என்னன்னு எனக்கு சொல்லி கேளாமா, இதை பாக்குறாங்க எங்களோட பிள்ளையோலாம் காப்பாத்தி தந்துருங்க, உங்களோட காலில் விழுந்துட்டா நான் கும்பிடு கேட்கிறேன். இதுக்கு மேல எனக்கு கதைக்க விரும்பலம்மா. நீங்க உங்களோட கடவுள் மாதிரி நம்புறேன் ஐயா, எங்களை காப்பாத்தி தந்துருங்கம்மா.
ம். ம். சரி, ஒன்றும் யோசிக்காங்க, கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, குழறாதீங்க. பாருங்க, இந்த சஜிந்தனை காவண்டி ஒரு ஊரே வந்து அழுது கொண்டிருக்குது, அவன் சொந்த பந்தமே அழுது கொண்டிருக்குது. இப்படி நான் ஒரு இடத்தையும் கண்டதில்லை. ஒன்றும் யோசிக்காத, கண்டிப்பா சஜிந்தன் நல்லபடியாக குணமடைஞ்சு வீடு திரும்புவாரு.
என் அந்த மாதிரி ஒரு பொடியன் என்னதான் கல்யாணம் மாதிரி செத்த விடண்டாயா, முன்னுக்கு அவர் தனிப்பாரையா. நீங்க நம்ம மாதிரி வேலை என்னோட சேர்ந்து தேத்தனி எல்லாம் போட்டு கொடுப்பாரு ஆக்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைக்கு இப்ப அஞ்சு மாதம் பொடி ஒரு நிலைமை வந்திருக்கேன் பாருங்க ஐயா. எனக்கு பா எங்களுக்கு இந்த ஊருக்கு ஒரு பாரிய இழப்பு. நீங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் இந்த பொடியை என்ன ஒரு குறை சொல்ல மாட்டாங்க. அப்ப அப்படியா நான் கோயிலுக்கு தொண்டு செய்தார்.
ம்.
கடவுள் கடைசியில இன்னைக்கு கடவுளோட கோவம் தான். ஏன் ஒரு பணக்காரனுக்கு ஒரு நோய் வந்துருந்தா பரவாயில்லப்பா, இப்படி ஒரு கஷ்டப்பட்டு ஏழைக்கு வந்தா என்ன ஐயா நாங்க செய்யற? எங்க டென்னிக்கு ஒரு கோடி வேணுமெண்டா எங்க ஐயா போற?
ம்.
சாப்பிட்றது கூட அவங்களுக்கு வழி இல்லை.
ம்.
அந்த பிள்ளையோட பிரச்சனை அவங்கள பார்த்து தொழிலுக்கு போற சில நாள்ல ஒன்றுமே தெரியாது ஐயா. சில நாள் அஞ்சூறு ரூபா, இருநூறு ரூபா, முந்நூறு ரூபா. இப்ப இந்த வெள்ளத்தால ஒன்றுமே இல்லை.
ம்.
இவரால இப்ப இவரை கொண்டு கொண்டு ரெண்டு கிழமை கொடுக்கா, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போற.
ம்.
அவங்களோட அப்பா அதை ஓடி திரியிற. அப்ப இவங்க சாப்பிடுறது என்ன தப்பா? நாங்க எங்க சொந்த பந்தங்கள் எங்களால வேண்டதை நாங்க சாப்பிடுறதுக்கு ஏதாவது செய்வோம்.
ம்.
ஆனா இந்த அளவுக்கு எங்கிட்ட இல்லப்பா.
ம். ம்.
அதான் இதை பாக்குறாங்க ரெண்டு பேரும் புள்ளைய காப்பாத்தி தருவாங்க. நிச்சயமா நாங்க உங்களுக்கு உங்களுக்கு கடவுள் நல்லது இதை தருவார். உங்களோட புள்ளைய நல்லா இருக்கு, நீங்க நல்லா இருப்பீங்க. நாங்க இறைவன்ல பக்தி இல்லை ஐயா. இறைவன் எப்படி அதான் உங்களை கடவுள் மாதிரி நாங்க உங்கள்கிட்ட கேட்டோம் நாங்க.
ம்.
ஆனா கட்டாயமா எங்களுக்கு கடவுள் துணை செய்வேன்.
கண்டிப்பாக அதை ஒன்றும் யோசிக்க வேணாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கிறோம். இந்த பேச பேச அவங்களும் அழுது கொண்டு இருக்காங்க. முக்கியமான விடயங்கள்லாம் பேசியாச்சு. இந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவுகளுக்கு பகிருங்க. எவ்வளோக்கு பகிர முடியும் பகிருங்க. உதவிகள் வந்து கிடைக்கிறதுக்காக வேண்டி உங்களால் முடிஞ்ச உதவிகளையும் வழங்குங்க. உங்களை இது கைகூப்பி திரும்பவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சூழ்நிலை அவ்வளவு மோசமாகவும் அவ்வளோ ஒரு பரிதாபமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விடயம், ஆரம்பத்தில் வந்து சஜின் இந்த வீடியோவுக்கு வந்து ஏலாண்டு சொன்னவங்க. ஏலாண்டா ஆரம்பத்தில் அம்மா அவங்க அவங்களோட அத்தை அவங்ககிட்ட எல்லாம் சொல்லி அந்த அத்தா எல்லாம் பக்கத்தில் நிற்காங்க. வெங்கட்ட சொல்லல, இவங்கள்ட்ட சொல்லிக்காங்க. இவர் வந்து அதுக்கு பிறகு வந்து இரண்டு மூன்று தடவை கிட்ட தற்கொலை முயற்சி பண்ணியிருக்கார். அம்மா ஏன்னு சொன்னால் அம்மா அவங்க அப்பா அவங்க வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காங்க, நம்ம இனி உயிரோட இருக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவங்க வந்து ஒரு பாதுகாப்பாக வந்து இவரை வந்து வச்சு தான் இப்போ இவரை சுற்றி இருந்து கொண்டு இருக்காங்க. இவரை வந்து வெளியில விடாம, அதாவது இப்போ ரெண்டு நாள் கூடி படுத்த படுக்கையா இருக்கார். இதுக்கு முன்னாடி அவர் வந்து ரெண்டு மூணு தடவைக்கு மேலே தற்கொலை முயற்சி பண்ணவர். அப்போ எங்களுக்குமே வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி தகவல் கிடைச்சி நாங்கள் வந்து நாங்கள் ம் ம்
நாங்க அவர்கிட்ட வந்து எந்த கதை கேட்பேன். நான் சொன்னேன், நம்ம வசதி இல்லப்பா, எங்ககிட்ட வசதி இருந்தா நாங்க அடுத்தவங்ககிட்ட கையேந்த மாட்டோம். அந்த கட்டாயமா நான் உனக்கு வீடு அலம்பித்து போட்டு செய்வேன், அந்த அளவுக்கு வசதி இல்லம்மா.
ம்
அதனால நம்ம இப்படித்தான் ஐயா உதவி கேட்கணும்.
ம்
நம்ம இப்படி உதவி கேட்டு நம்ம நீங்க கதைங்க ஐயான்னு சொல்லித்தான் இப்போ ஓமன்னு சொல்லித்தான் ஐயா உங்களுக்கு கால் பண்ணி நான் வர சொல்லி அவர் ஏற்கனவே ஏழாண்டு தான் சொன்னவர்.
ம்
எனக்கு ஏழாத்தான் நான் சாக போறேன், அம்மா பாவம் எனக்கு இருக்க விருப்பம் உண்டு, நான் வாயை பொத்துன்னு ஐயா கதைக்காத. இப்படி ஒரு ஆள் இழக்கலாம் அம்மா.
ம் ம்
இருபத்தஞ்சு வயசு வயசு போனா பரவாயில்லையா, நாங்க கவலைப்பட மாட்டோம். கடைசி ஐம்பது வயசுனா நாங்க கவலைப்பட மாட்டோம். இருபத்தஞ்சு வயசு புள்ள, இந்த புள்ளைய நாங்க விடலாமா?
ம்
இந்த ஊராக்கள் கட்டாயமா அவரை வந்து வந்து அவங்களால வேண்டது ஐயா அஞ்சு பத்து பதினஞ்சு கொடுத்து போறாங்க.
ம்
அது இவங்க கொழும்புக்கு கொண்டு போறதுக்கு ஐயா காசு வேணும், அதுக்கு செலவு செய்யற மர பிரைவேட் அவங்க செக் பண்றதுக்கெல்லாம் காசு ஐயா வேணும்.
ம்
காசு இருந்தா நாளைக்கும் உடனே அவரை காப்பாத்தலாம்.
ம்
ஆனா கிட்னி இருக்குதாம் ஐயா வர்றதுக்கு இருக்கா, ரிப்போர்ட் கொடுத்துட்டு வந்த கால் பண்ணுவாங்க இருக்கு. நாங்க காசை கொண்டு கட்டினா உடனே அவருக்கு வைக்கலாம். ஆனா எங்கிட்ட அந்த அளவுக்கு வருமானம் இல்லைங்கிற ஆக்கள் எல்லாரும் குளிக்கிறாங்க, மீன் பிடிக்கிறவங்க. ஆமா, ஒரு பேரும் பணக்காரங்களோட ஏரியா பார்த்தா விளங்கும்.
ம் ம்
என்னவங்க பாதி எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க.
ம்
வெள்ளம் வந்தாமா இப்ப கிட்டத்தட்ட முகாம்ல இருந்தவங்க வெள்ளம் பாரு, ஆத்து வெள்ளம் பாரு. இப்ப இவரை வச்சிருக்கிற சரியான கஷ்டம் என்னண்டா டக்குன்னு இவருக்கு நோய் தாக்கம் வரும். டாக்டர் சொல்லிக்கிறது இவருக்கு காய்ச்சல் வரக்கூடாது, தடுமல் வரக்கூடாது, நீங்க இவர் சரியான பாவனையில வைக்கணும், மற்றது செய்து வந்தாலும் இவரை நீங்க வழியா வச்சு கொள்ளணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியா ஐயா. அது அவங்க எல்லாட்டையும் கேட்கிறோம். எவ்வளவு ஐயா நாம இழந்து செய்யறோம். இந்த பிள்ளைக்காக எல்லாரும் இந்த வீடியோவை பார்த்து எங்களுக்கு இந்த ஒரு மாதத்துக்குள்ள ஒரு மாதம் என்ன ஒரு இன்னொரு இருபது நாள் தாரிக்கு அவங்க தந்தது.
ம்
ஆனால் கிட்னி இருக்காம ஐயா காசை கட்டுனா சரி.
ம் ம்.
எங்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லைம்மா. காமன்ஸால கொஞ்சம் கொடுத்துருக்காங்க, உதவி செய்திருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற நீங்க எல்லாருமே இந்த புள்ளைய காப்பாத்துங்க. நம்ம எவ்வளவு பாடுபடுறோம், உங்களோட புள்ளையில நினைச்சு, உங்களோட புள்ளையில நினைச்சு இந்த பிள்ளைக்கு உதவி செய்யுங்க. அதுக்கு தானே அவங்கள்ட்ட நான் கேட்கிறேன், நீங்க இந்த உதவியை செஞ்சு தாங்கம்மா.
ம் ம் சரி, கண்டிப்பாக பார்க்குறாங்க, செய்வாங்க. சரி, ஓகே, நீங்கள் அழாங்க. நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். என்ன பேசுகிறேன்னு தெரியல. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான்.